புதுசாக வந்திருக்கு நிறைய மாடல்ஸு. ஆக்டிவாக்கு உள்ளது. குவாலிட்டி வைஸில் நல்லா இருக்கும். ஸ்பாஞ்சஸ், ஃபோமு உங்கள் வண்டிக்கு நல்ல உகந்ததாக இருக்கும். டேஸ்ட் ரெண்டு ரெக்ஷன் வரும். இங்கே ஒரு ரெக்ஷன், இங்கே ஒரு இருக்கும். உங்களோட வண்டியோட ஆக்சஸ்ங்கிற ஒரு நேம் ரிஜிஸ்டர் ஆகிருக்கும். அதை விட சூப்பராக ஒன்று வந்திருக்கு. சில்வர் கலர் இது, சில்வர் கலர். அதுலேயே ப்ளூ. இப்போ நம்ம பார்த்ததுலேயே ப்ளூ கலரு, ப்ளூ நல்லா இருக்கும். இதுவும் அதே மாதிரி உள்ள பேட்டர்ன்ஸ் தான். ரேட்டு அஃபோர்டபுளாக தான் இருக்கும்.
இப்போ நம்ம பார்க்குறது வந்து இது டேட்டூன்னு சொல்லிட்டு ஒரு பிராண்டடு. இது குவாலிட்டியாக இருக்கும். இது ப்ளூ கலர் வந்திருக்கு, சைடு பார்டர் வரும். இது ஹை குவாலிட்டி ரெக்ஸின்னு. இது டேட்டூங்கிற ஒரு ரெக்ஸின்ஸில் வர்றது நம்மள்ட்ட அவைலபிள் இருக்குது. இன்னொன்று வந்து அதே மாதிரியே ஒரு ப்ளூ, ரெண்டு ப்ளூ வந்திருக்கு. ப்ளூ வந்து நம்மள்ட்ட கொஞ்சம் பிக்கப் இருக்கிறதுனால நம்ம ப்ளூவாக தான் அதிகமாக பிக்கப். நம்ம இப்போ பார்க்குறது வந்து பாம்போ சீட் கவர்னு சொல்லுவாங்க. நம்ம ஒரு கஸ்டமர் ரெக்வஸ்ட் பண்ணியிருந்ததுனால நம்ம தனியாக வாங்கி வச்சுருக்கோம். பெரும்பாலும் இந்த ஷாப் இது வந்து நம்ம கடையில் நம்ம அவைலபிள் வைக்க மாட்டோம். இப்போ பார்க்குறது இது ஒரு டேட்டோ தான். நம்ம இதுக்கு முன்பு பார்த்த சீட் கவர் தான். ரெண்டுமே set, blue colour, high quality ரெக்ஸினில் உள்ளது, அவைலபிள் இருக்குது.
இது அதே டேங்க் கவர் தான், பிளாக்கு. நிறைய உள்ள ரேட்ஸ்லாம் இருக்காது. அதே மாதிரி இந்த ஒரு கவர், இது கிரே வித். இது வந்து சீட் வந்து ரெக்ஸின்ஸ் வந்து கொஞ்சம் குவாலிட்டியான ரெக்ஸின்ஸ் தான். இத்தாலியன் லெதர்னு சொல்லிட்டு வரும். உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல. ஆக்டிவா ரெண்டு ரெக்ஸின் வரும். இங்கே ஒரு ரெக்ஸின், இங்கே ஒரு இருக்கும். உங்களோட வண்டியோட ஆக்சஸ்ங்கிற ஒரு நேம் ரிஜிஸ்டர் ஆகிருக்கும். அதை விட சூப்பராக ஒன்று வந்திருக்கு. சில்வர் கலர் இது, சில்வர் கலர். அதுலேயே ப்ளூ. இப்போ நம்ம பார்த்ததுலேயே ப்ளூ கலரு, ப்ளூ நல்லா இருக்கும். இதுவும் அதே மாதிரி உள்ள பேட்டர்ன்ஸ் தான். ரேட்டு அஃபோர்டபுளாக தான் இருக்கும். நிறைய உள்ள ரேட்ஸ்லாம் இருக்காது. அதே மாதிரி இந்த ஒரு கவர், இது கிரே வித். இது வந்து சீட் வந்து ரெக்ஸின்ஸ் வந்து கொஞ்சம் குவாலிட்டியான ரெக்ஸின்ஸ் தான். இத்தாலியன் லெதர்னு சொல்லிட்டு வரும். உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல. இந்த ரெக்ஸின்ஸ் நல்ல குவாலிட்டியாக இருக்கும். ஆக்டிவாக்கு போடலாம். இப்போ நம்ம அப்புறம் காமிச்ச பேட்டர்ன்ஸ்லேயே கொஞ்சம் ஹெவி ஸ்பாஞ்ச் வச்சு வரும். ஹெவி ஸ்பாஞ்ச் வச்சது இது பிளாக் வித் ப்ளூ.